إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وبعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. رب زدني علما، رب يسر ولا تعسر وتمم بالخير، رب اشرح لي صدري ويسر لي أمري. اللهم علمني ما ينفعني وانفعني بما علمتني. கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, அல்லாஹுடைய அடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய அருளால் அவனுடைய வேதத்தை நாம் கற்று வருகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதிலே நமக்கு பரக்கச் செய்வானாக. ஆமீன். சூரத்து அபஸ, அபஸ சூராவை நாம் படித்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஏற்கனவே பத்து வசனங்கள் வரை நாம் படித்தோம். கவனிங்க, ஃபஅன்த அன்ஹு தலஹா இதுவரை நாம் படித்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்று கல்லா இன்னஹா தத்கிரா பதினோராவது வசனத்திலிருந்து நாம் படிக்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய விளக்கத்தோடு அவர்கள் கூறாத மற்ற சில விளக்கங்களை இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறியிருப்பதையும் அதுபோன்று குர்துபி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறியிருப்பதையும் முடிந்த அளவு நாம் பார்த்து செல்வோம். இந்த சூராவுடைய ஆரம்ப பகுதி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழைப்பு பணியில் மார்க்கத்தை போதிப்பதில் எத்தகைய அணுகுமுறையை அவர்கள் கடைபிடிக்க வேண்டும், யாரை முன்னிலைப்படுத்த வேண்டும், அதுபோன்று தங்களிடம் வரக்கூடிய மக்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டுதலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். இது இந்த வச இந்த சூராவுடைய முதல் பகுதி. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த முழு விளக்கம் இந்த சூராவிற்கு முடியும் போது படிப்பினைகள் பாடங்களிலே இன்னும் சற்று விளக்கமாக நாம் பார்ப்போம். அல்லாஹு தஆலா சொல்கிறான், கல்லா இன்னஹா தஸ்கிரா. கல்லா ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கிறோம். கல்லா சயஅலமுன் சும்ம கல்லா சயஅலமுன், அதாவது முன்னாடி என்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த விஷயத்தை குறித்த ஒரு எச்சரிக்கை. நீங்கள் அப்படி புரிந்து கொள்ளாதீர்கள், அப்படி எடுத்துக்கொள்ளாதீர்கள், அப்படி அணுகாதீர்கள்.
அதாவது எதிரில் உள்ளவர் யாரிடத்திலே பேசப்படுகிறதோ அவர் புரிந்திருக்கக்கூடிய அந்த விஷயம் தவறு, அதை திருத்திக் கொள்ளுங்கள், நீங்கள் எண்ணியதை போன்றல்ல. இப்படியான கருத்துக்களை கொடுப்பதற்காக இந்த கல்லா என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். சூரா அத்தகாசுர்ல கூட நீங்க பார்க்கலாம். அல்ஹாக்குமுத் தகாசுரு ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் கல்லா சௌஃப தஅலமூன் சும்ம கல்லா சௌஃப தஅலமூன். இப்ப இந்த மாதிரியான வசனங்கள் இருக்கிறது, திரும்ப திரும்ப அல் குர்ஆன்ல பல இடங்களில் பயன்படுத்தப்படும். சரிங்களா? இப்ப அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல என்ன சொல்கிறான்? கல்லா, ஒருபோதும் அப்படி அல்ல. தபரி என்ன சொல்கிறார்கள்? ஐ மல் அம்ரு கமா தஃஅலு யா முஹம்மத், முஹம்மதே நீங்கள் இப்போது எப்படி நடந்து கொண்டீர்களோ அப்படி நடந்து கொள்ளக்கூடாது. அதாவது மின் அன் தஅபுஸ ஃபி வஜ்ஹி மன் ஜாஅக யஸ்ஆ வஹுவ யக்ஷா வ ததஸத்தா லிமன் இஸ்தக்னா, உங்களிடத்திலே கல்வி கற்பதற்கு ஆர்வமாக வந்தவரிடத்தில் முகம் சுளிப்பதும், தேவையில்லை என்று புறக்கணித்து செல்பவரிடத்திலே நீங்கள் வழியக்க சென்று சொல்வதும் இது உங்களுக்கு தகுதியானதல்ல, அப்படி நீங்கள் செய்யக்கூடாது. கல்லா. சரியா? இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? கல்லா, அதாவது கவனிங்க, இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் ஓரளவுக்கு இதே நெருக்கமான கருத்தை தான் சொல்கிறார்கள். இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா அவர்களை பொறுத்தவரை இந்த வார்த்தையை இன்னும் கொஞ்சம் விளக்கமா, அதாவது இமாம் தபரி சொன்னதுதான், அதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறார்கள். ஐ மல் அம்ரு கமா தஃஅலு மல் ஃபரீக் மஅல் ஃபரீகைன், ரசூலுல்லாஹ் அவர்களே, நீங்கள் இந்த இரண்டு கூட்டத்தார்கள், இரண்டு வகையினர், ஒருவர் யார் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட மூமின்கள், மற்ற மூமின், மற்றவர் யார் அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளாத காஃபிர். இந்த இருவரிடத்திலும் நீங்கள் எப்படி நடந்து கொண்டீர்களோ அது முறையல்ல. ஐ லா தஃஅல் பஅதஹா மிஸ்லஹா, இதற்கு பின்பு நீங்கள் அப்படி செய்யாதீர்கள். அதாவது மின் இக்பாலிக அலல் கனியி வ இஅராதிக அனில் முஃமினில் ஃபகீர், செல்வந்தருக்கு முன்னுரிமை கொடுப்பது, மூமினான ஃபகீரை புறக்கணிப்பது, இது அவ்வாறு செய்யக்கூடாது. வல்லதி ஜரா மின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான தர்க்கல் அவுலா கமா தகத்தம் வலவ் ஹுமில அலா சகீரத்தின் லம் யுபஅத். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது என்ன? ஒரு சிறந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு மாற்றமான ஒரு காரியம், அல்லது அது ஒரு சிறு தவறு. ஆக எப்படி இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இங்கு திருத்தி கொடுக்கிறான், நீங்கள் இப்படி செய்யாதீர்கள். புரியுதுங்களா? ஹைர். அடுத்ததாக இன்னஹா தத்கிரா, இன்னஹா தத்கிரா. தபரி சொல்கிறார்கள் இன்னஹா ஐ இன்னஹாதிஹில் இதத வஹாதிஹி சூரத, இந்த உபதேசம் அல்லது இந்த சூரா தத்கிரத்துன், இது ஒரு உபதேசமாக உங்களுக்கு படிப்பினை கொடுக்கக்கூடிய ஒரு நல்லுரையாக இருக்கிறது. தத்கிரத்துன் என்ற வார்த்தையும் அல் குர்ஆன்ல பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கும். புரியுதுங்களா? இதே நம்ம படிக்கக்கூடிய இந்த சூரா, அதே போன்று தபாரக்கல்லதியில வரக்கூடிய சூறாக்கள்ல அநேகமா வந்து சூரா தஹர்ல வரலாம், அதே போல முசம்மில்ல வரலாம், அநேகமா முதசிர்ல கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல இடங்கள்ல இந்த தத்கிரத்துன் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது குர்ஆனுடைய பெயர்கள்ல ஒரு பெயர். தத்கிரத்துன் என்று சொன்னால் உபதேசம், நல்லுரை, அறிவுரை, நினைவூட்டல். ஸோ இந்த அர்த்தங்கள்லாம் தத்கிரத்துன் என்பதற்கு வரும். குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல விஷயங்களை நமக்கு எடுத்து சொல்லிவிட்டு தத்கிரா என்ற வார்த்தையை பயன்படுத்துவான். அதாவது இவையெல்லாம் உங்களுக்கு நினைவூட்டலாக, நல்லுபதேசங்களாக, அறிவுரைகளாக வழங்கப்படுகின்றன. புரியுதுங்களா? கதாதா, சுதி ரஹிமஹுமுல்லா இந்த இருவரும் இந்த இன்னஹா என்பது, அதாவது கல்லா இன்னஹா தத்கிரா. பாடம் முடிஞ்சவுடனே எல்லாம் நீங்க கேளுங்கம்மா, மெசேஜ் அனுப்புங்கம்மா. கதாதா ரஹிமஹுல்லா, சுதி ரஹிமஹுல்லா அவர்கள் இருவரும் அதாவது கல்லா இன்னஹா தத்கிரா ஐ அல் குர்ஆன். புரியுதுங்களா? அப்ப இந்த சூரா என்று சொன்னாலும் சரி, அல்லது இப்ப சொல்லப்பட்ட இந்த அறிவுரை என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது மொத்த குர்ஆன் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாமே ஒரு நெருக்கமான கருத்து தான். புரியுதுங்களா? தபரி ரஹிமஹுல்லா அவர்கள், சாரி, குர்துபி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், ஐ ஆயாத்துல் குர்ஆனி தத்கிரத்துன் மௌஇதத்துன் வ தப்ஸிரத்துன் லில் ஹல்கி. இந்த எல்லா படைப்புகளுக்கும் இந்த அல் குர்ஆன் உபதேசமாக, நல்லுரையாக இருக்கிறது. கல்லா இன்னஹா தத்கிரா. அடுத்து அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஃபமன் ஷாஅ தக்கரஹு. கவனிங்க, கல்லா இன்னஹா தத்கிரா ஃபமன் ஷாஅ தக்கரஹ. ஆக யார் ஷாஅ விரும்புகிறாரோ, தக்கரஹு, இந்த இடத்துல ஹூ என்பது குர்ஆனை பார்த்து, அல்லது வஹி என்ற அந்த கருத்தை பார்த்து, அல்லது தன்சீல் என்ற அந்த கருத்தை பார்த்து மீளக்கூடியது. ஏன் கல்லா இன்னஹா தத்கிரா, இந்த இடத்துல தத்கிரத்துன் என்பது முஅன்னஸ் பெண்பாலாக இருக்கிறது, தாய் இருக்கிற காரணத்தினால. ஆனா இங்க அடுத்து வரக்கூடிய தக்கரஹு என்பது ஆண்பால் லமீராக இருக்கிறது. அதற்கு தான் இமாம் தபரி என்ன சொல்கிறார்கள், அதாவது கருத்தின் அடிப்படையிலே இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக யார் ஷா விரும்புகிறாரோ, நாடுகிறாரோ, மின் இபாதில்லா, அல்லாஹுடைய அடியார்களிலிருந்து, தக்கரஹு, அவர் இதை நினைவில் வைத்துக் கொள்வார், அவர் இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வார், இதன் மூலமாக நல்லுபதேசம் பெற்றுக் கொள்வார். கவனிங்க, ஃபமன் ஷாஅ மின் இபாதில்லாஹி தஆலா ஃபமன் ஷாஅ தக்கரஹு ஐ ஃபமன் ஷாஅ மின் இபாதில்லாஹி தக்கரஹு. அல்லாஹுடைய அடியார்களில் யாருக்கு நேர்வழி பெற வேண்டும், நல்லுரை பெற வேண்டும், நல்லுபதேசம் பெற வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்கள் இதை நினைவில் வைத்துக் கொள்ளட்டும். குர்துபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது சொல்கிறார்கள். அதாவது ஃபமன் ஷாஅ தக்கரஹு ஐ கான ஹாஃபிதன் லஹு கைர நாசின், இந்த உபதேசங்களை அவர் நினைவில் வைத்துக் கொள்ளட்டும், மனனம் செய்து கொள்ளட்டும், இதை மறந்துவிட வேண்டாம். புரியுதுங்களா? கல்லா இன்னஹா தஸ்கிரா ஃபமன் ஷாஅ தக்கரஹு. நான் சொல்லும் போதே நீங்க திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை உங்களுடைய நாவுக்குள்ளார மனசுக்குள்ளார சொல்லி மனப்பாடம் செஞ்சிடணும். கல்லா ஒருபோதும் அப்படி அல்ல, இன்னஹா நிச்சயமாக இது, அதாவது இந்த சூரா அல்லது முன்பு கூறப்பட்ட உபதேசம், நிச்சயமாக அதுன்னு அர்த்தம். அது என்றால் எதை அல்லாஹு தஆலா குறிக்கிறான்? இப்போது சொல்லப்பட்ட உபதேசம் அல்லது இந்த சூரா தத்கிரத்துன், இது ஒரு உபதேசமாகும், நினைவூட்டலாகும். ஃபமன் ஷாஅ யார் விரும்புகிறாரோ, தக்கரஹு இதை அவர் நினைவில் வைத்துக் கொள்ளட்டும், இதை கொண்டு உபதேசம் பெற்றுக் கொள்ளட்டும். தக்கர எத்குரு என்றால் நினைவு கூறுவது, நல்லுபதேசம் பெறுவது, படிப்பினை பெறுவது, ஞாபகம் செய்து கொள்வது, இந்த மாதிரியான அர்த்தங்கள் நிறைய வரும். புரியுதுங்களா? குர்ஆன்ல அதாவது ஃபத்குருல்லாஹ திக்ரன் கசீரா நம்ம சொல்றோம்ல, திக்ரு செய்யுங்கன்னு சொல்லி, அதெல்லாம் இந்த வார்த்தையிலிருந்து வந்ததுதான். இதற்கு பல அர்த்தங்கள் இருக்கின்றன. இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த இடம் அந்த அர்த்தங்களை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். சரிங்களா? சில இடத்துல ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் மட்டும் பொருத்தமானதாக இருக்கும், சில இடத்துல எந்த அர்த்தங்கள் வேண்டுமானாலும் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும். ஃபமன் ஷாஅ தக்கரஹு ஃபீ சுஹுஃபின் முகர்ரமத்தின், கவனிங்க, கல்லா இன்னஹா தத்கிரா. சரி, இந்த உபதேசங்கள் எங்கிருந்து எடுக்கப்பட்ட உபதேசங்கள், எங்கே இரு பதிவு செய்யப்பட்ட உபதேசங்கள்? ஃபீ சுஹுஃபின் ஏடுகளிலே. சஹீஃபத்தினுடைய பன்மை சுஹுஃப். சூரா அல் அலால வருது பாருங்க, சுஹுஃபி இப்ராஹீம வ மூசா. சஹீஃபத்துன் என்றால் அதாவது விரிக்கப்பட்ட ஏடுகள். இதிலிருந்து வந்ததுதான் முஸ்ஹப், அதாவது ஒன்று சேர்க்கப்பட்ட ஏடுகள். குர்ஆனுடைய பிரதி இருக்கு பாருங்க, அந்த குர்ஆனுடைய பிரதிக்கு முஸ்ஹப் என்று சொல்வார்கள். ஏன் என்று சொன்னால் சஹஃப யஸ்ஹஃபு சஹீஃபத்துன், பல ஏடுகள், பல ஏடுகள்ல எழுதப்பட்டு அது ஒருங்கிணைக்கப்படுகிற காரணத்தினால குர்ஆனுடைய ஒரு பேர் என்ன, அதாவது எழுதப்பட்ட பிரதிக்கு, குர்ஆனுடைய எழுதப்பட்ட பிரதிக்கு முஸ்ஹப் என்று சொல்லப்படும். ஃபீ சுஹுஃபின் முகர்ரமத்தின், அல்லாஹ் அக்பர். அப்ப குர்ஆன் எழுதப்பட்ட அந்த ஏடுகள் அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? முகர்ரமத்தின், கண்ணியப்படுத்தப்பட்ட. கர்ரம யுகர்ரிமு, சூரா இஸ்ரால வரும் பாருங்க, வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், மனிதர் ஆதமின் சந்ததிகளை நாம் கண்ணியப்படுத்தி இருக்கிறோம். சூரா அல் இஸ்ரால இது நேரடியா வந்திருக்கும், வலக்கது கர்ரம்னா பனி ஆதம். அதே போல அல் கரீம் அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல ஒன்று, இதே சூறால வரும், மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம், கண்ணியமான உனது இறைவனை விட்டு உன்னை ஏமாற்றியது எது? சோ அல் கரீம் என்பதும் இந்த வேர் சொல்லிலிருந்து வந்ததுதான். அதே போல நரகவாசிகளை பற்றி கிண்டலாக அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் கரீம். ரொம்ப கண்ணியமா மதிப்போட உலகத்தில் இருந்தீல, சாப்பிட்டுக்க சாப்பிட்டுக்க, இந்த நரகத்துடைய சீல் சலங்களை எல்லாம் குடிச்சுக்க, இந்த முள் மரத்தை எல்லாம் நல்லா சுவைச்சுக்க என்று அவனை ஒரு கேலியாக கிண்டலாக சொல்லப்படும். ஹைர் ஃபீ சுஹுஃபின் முக்கர்ரமத்தின். இப்ப மக்காவை சொல்லும்போது கூட நம்ம என்ன சொல்றோம்? மக்கத்துல் முக்கர்ரமா, கண்ணியப்படுத்தப்பட்ட கண்ணியமான மக்கா என்று சொல்கிறோம் அல்லவா? அதான். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய வசனங்கள் எழுதப்பட்ட ஏடுகளை சொல்லும்போது ஃபீ சுஹுஃபின் முக்கர்ரமத்தின், கண்ணியமான ஏடுகளிலே இந்த உபதேசங்கள் பதியப்பட்டுள்ளன. அப்ப குர்ஆன் எழுதப்பட்ட அந்த ஏடுகள் இருக்கின்றன அல்லவா, அதுவும் கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவை. அதையும் நம்ம மரியாதையா பயன்படுத்தணும். அதனாலதான் நம்முடைய உலமாக்கள் என்ன சொல்றாங்க, யாராவது ஒருத்தன் அலட்சியமா குர்ஆனுடைய பிரதிய எங்கேயாச்சும் ஒரு கண்ணியமற்ற ஒரு இடத்துல தூக்கி போடுறான், ஒரு குப்பையில ஒரு சாக்கடையில, அல்லாஹ் பாதுகாக்கணும், அவன் முர்த்தத்தாகி விடுவான், மது இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறியவனாக ஆகி விடுவான். புரியுதுங்களா? எங்கேயாவது அந்த மாதிரி குர்ஆனுடைய பிரதி கிடக்கிறத பார்த்தாலும் உடனே எடுத்து நம்ம அதை சுத்தம் செய்து அதை எங்க வைக்கணுமோ கண்ணியமான இடத்துல வைக்கணும். அதே போலதான் குர்ஆனுடைய பிரதிகளுக்கு மேலாக வேற எந்த நூல்களையும் எந்த புத்தகங்களையும் நம்ம வைக்கக்கூடாது. இந்த புதுசா உருவான தருதல தௌஹீதுல எக்கச்சக்கமான வழிகேடுகள் மக்களுக்கு மத்தியில பரவி இருக்கு. அதுல ஒரு வழிகேடு என்னன்னு சொன்னா, இது சும்மா குர்ஆன் பேப்பர் தாங்க, இது குர்ஆன் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மேல சாஞ்சிக்கிட்டு படுப்பாங்க, கையை ஊண்டுவாங்க, இது மேல கண்ட களிய கு குஃபார்களுடைய புத்தகங்களை கூட வைப்பாங்க. அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். கவனிங்க, அதாவது மார்க்க கல்வியை கல்வி இல்லாத அறிஞர், கல்வி இல்லாத அழைப்பாளர்களிடமிருந்தும் பேச்சாளர்களிடமிருந்தும் எடுத்த ஒரு மிக மோசமான ஒரு அந்த பின் விளைவுகளை தான் இன்றைய சமுதாயம் உலகளாவிய அளவுல சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அரபு மக்களிடத்திலையும் சரி, அஜமி மக்களிடத்திலையும் சரி. அல்லாஹ் பாதுகாப்பானாக. கவனிங்க, ஃபீ சுஹுஃபின் முக்கர்ரமத்தின். ஆக சுஹுஃப் என்பது சஹீஃபாவுடைய பன்மை, ஏடுகளில். அப்ப ஒவ்வொரு காலத்திலையும் புத்தகங்களை, செய்திகளை, நூல்களை எழுதுவதற்காக எது பயன்படுத்தப்பட்டுச்சோ, சில காலங்களில் துணி பயன்படுத்தப்பட்டுச்சு, சில காலங்களில் இலைகள் பயன்படுத்தப்பட்டன, சில காலங்களில் பெரிய பட்டையான எலும்புகள் பயன்படுத்தப்பட்டன, ஓடுகள் பயன்படுத்தப்பட்டன, கற்கள் பயன்படுத்தப்பட்டன, பலகைகள் பயன்படுத்தப்பட்டன. இப்ப சமீப காலங்களில் காகிதங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இவை அனைத்தையுமே இந்த வார்த்தை எடுத்துக்கொள்ளும். ஆக குர்ஆன் எதில் எழுதப்பட்டிருக்கிறதோ, ஃபீ சுஹுஃபின் முக்கர்ரமத்தின், கண்ணியமான ஏடுகளிலே, மர்ஃபூஅத்தின் முத்தஹரத்தின், மர்ஃபூஅத்தின் உயர்த்தப்பட்ட, முத்தஹரத்தின் பரிசுத்தமான. இமாம் தபரி சொல்கிறார்கள், யஅனி ஃபில் லவ்ஹில் மஹ்ஃபூதி வஹுவல் மர்ஃபூஉல் முத்தஹரு இன்தல்லாஹ். அதாவது அல்லாஹ்விடத்திலே பாதுகாக்கப்பட்டிருக்கக்கூடிய, அல்லாஹ்விடத்தில் பரிசுத்தமாக உயரே வைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஏடுகளிலிருந்து இந்த உபதேசங்கள் உங்களுக்கு சொல்லப்படுகின்றன.
கவனிங்க, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த உபதேசத்தை சொல்லும்போது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உபதேசத்தை சொல்லும்போது அவர்களுக்கு சொல்வதின் வாயிலாக அவர்களுக்கு சொல்வதின் வாயிலாக நமக்கு அல்லாஹு தஆலா சொல்கிறான். கவனிங்க, குர்ஆன்ல ஒரு உபதேசம் சொல்லப்படுமேயானால், குர்ஆனிலே ஒரு உபதேசம் சொல்லப்படுமேயானால் அது நேரடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டதாக இருந்தாலும் அது ஒரு பொதுவான கருத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குமேயானால் அது எல்லோருக்கும் பொதுவானதாக இருக்கும். புரியுதுங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் விசேஷமானது என்று குறிக்கப்பட்டிருந்தாலே தவிர, சரியா? அப்ப ஃபமன்